ஏதோ நடக்குது, எனக்கு அது தெரிஞ்சே ஆகணும்.
அன்னைக்கு அது
jeeva, இப்போ என்னடா சொல்ல போகிற? புருஷன் பொண்டாட்டிக்குள்ளெல்லாம் ஒரு சில விஷயங்களை தானாகவே புரிஞ்சுக்கிறணும். நீ கரெக்டாக இருக்குன்னு உனக்கு தெரியுதுல்ல, அப்போ பேசாமல் விடுறா, ஒன்றும் சொல்ல வேணாம்.
நீ என்னன்னு இவ்ளோ காலையில வந்திருக்க?
இங்க கடையில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தா மாப்பிள்ள, அதான் என்னன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்படி இப்படின்ட்டு ஒரு வழியா சமாளிச்ச முடியும் வைய.
பரவாயில்ல மாப்பிள்ள.
ஒரு நாள் சமாளிச்சுட்ட, டெய்லி சமாளிக்க முடியுமா?
அதெல்லாம் சமாளிச்சிடலாம். அண்ணே, நேற்று பார்த்த இடத்துல அடுத்த வாரத்துலேருந்து சரக்கு அனுப்பிச்சிடறேன்னு சொல்லியிருக்காங்க. பாதி சரக்கு அவங்க சொன்ன மாதிரி வந்தாலே பாதி பிரச்சனை முடிஞ்சுச்சு.
சூப்பர் மாப்பிள்ள. மூர்த்தி, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன், உனக்கு கூட தெரியுமே, திருநாகரசோட தம்பி.
ஆமாம்,
அவங்கிட்ட இது விஷயமா நான் பேசினேன். அவன் இப்போ ரைஸ் மில்லு வச்சிருக்கான். என்ன மில்லு இருக்கு, அரிசி எண்ணெயும் நம்ம அங்கே வாங்கிக்கலாம். நம்ம போய் ஒரு எட்டு பேசிட்டு வந்துடலாமே.
நம்ம போய் பேசிட்டு வந்துடலாம் ஜெகா. நீ சொன்னால் சரியாக தானே இருக்கு.
ஏன்னே பணக்கார வீட்டில் பொண்ணு எடுத்தா பணம் வரும்னு பார்த்தா இருக்கிற பணமும் போயிரும் போல இருக்கு.
என்னமோ பணம் வர முடியாது எதிர்பார்த்தேன், jeeva கல்யாணம் முடிச்சு வச்சுன்னு சொல்லுவ போல.
ஏன்னே மனசுல கொஞ்சம் கூட அப்படி ஒரு எண்ணம் இல்லாமையா இருந்திருக்கும்.
மீனாவை லவ் பண்ணும்போது அப்படி எந்த எண்ணமும் எனக்கு கிடையாது. இப்போவும் இந்த வீட்டில் யாருக்கும் அந்த எண்ணம் கிடையாது.
அட விடு மாப்பிள, இவளை பற்றி தான் உனக்கு தெரியாதான்னு. இப்படித்தான் ஏதாவது ஏழரையை கூட்டுவா. அதனால தான் கூட கூட்டு வர வேண்டாம்னு நினச்சேன். கிளம்பும்போது வண்டிக்கு முன்னாடி அவளா ஏறி உக்காந்துட்டா.
அட நம்ம தன வீட்டில் இப்படி ஆயிப்போச்சேன்னு பதட்டப்பட்டு கூட ஓடி வந்தா எனக்கு தேவைதாங்க இதெல்லாம்.
ஆ
ஏன் அண்ணி, எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க தானே வரணும். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணன் தானே.
அப்படி சொல்லுதானா?
ஏன் தானோ உனக்கு உங்கள் அண்ணனாவே இருக்கணும்னா அவர் கல்யாணமே பண்ணாமல் இருந்திருக்கணும்.
அதை செஞ்சிருக்கலாம் தானோ பேசாம. ம்.
ம் ம்.
ஏன் ஜெகா, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இந்த சண்டை எப்போத்தான் தீரும்னு தெரியலையே.
இதுக்கு Kathir முல்லையே பரவாயில்ல போல இருக்கே.
அண்ணி, ஏன் அண்ணி அடுத்து என்ன வச்சு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணலான்னு பார்க்குறீங்களா?
டேய் சும்மா சொன்னேன்டா.
ஆமா, சரக்கு கொடுத்த பணத்தை அவர் திருப்பி தந்தாரா இல்லையா?
யாரு, மீனாவோட அப்பாவா?
என்ன தம்பி மீனா அப்பாவான்னு கேட்குறீங்க? மாமனார்னு சொல்லுங்க.
அவர் எனக்கு அப்படி பார்க்கவே தோணலையே.
ம், தோணுனாலும் தோணலைனாலும் அவர் உனக்கு மாமனார் தானே?
சும்மா உறவு முறையில் மட்டும் இருந்துட்டா போதுமா? அவர் அப்படி நடந்துக்கலையே.
இன்னைக்கு இப்படி இருந்தாலும் நாளைக்கு சரியாகாமையா போயிட போது.
ம், நீங்கள் கடை விஷயத்தை பேச வந்த மாதிரி தெரியலையே. என்னையும் அவரையும் சேர்த்து வைக்க வந்த மாதிரியெல்லாம் இருக்கு.
டேய் சும்மாரா, இவன் ஒருத்தன்.
இதே மருமையே நாளைக்கு அந்த மாமனார் பின்னாடி போக போகிறத நானும் பார்க்கத்தான் போகிறேன்.
அப்படி நீங்கள் கனவு கண்டாதே உண்டு.
ம் ம்
jeeva, அண்ணிய பத்தி உனக்கு தெரியாதா? நீயும் ஏன் பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்க? விடு.
அண்ணே, நான் கடைக்கு கிளம்புவா?
சரிடா.
ம்,
இல்லை இருறா Kathir, சரக்கு வரும், காசு கொடுத்தது கணக்கு எல்லாமே என்கிட்ட தான் இருக்கு. நான் போயிட்டு வரேன்.
நானும் வரேண்ணே. நான் இருந்து என்ன பண்ண போகிறேன்?
கொஞ்சம் வீட்டில் ஸ்டாக் வச்சுக்கலாம்டா. நான் போய் இங்கே அனுப்பி விட்றேன். நான் போனாதான் சரியாக வரும். நீ இங்கேருந்து வாரு.
சரி
ஏண்டா இலே jeeva, இப்படியே அலைஞ்சிக்கிறீண்டா, நீ ரெஸ்ட் எடுக்க வேணாமா?
அதெல்லாம் எடுத்துக்கலாம்ண்ணே. அஞ்சே நிமிஷம் குளிச்சுட்டு கிளம்பிடுறேன்.
டேய் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போடா போ.
இல்லை அண்ணி, நான் பார்த்துட்டு வரேன். இல்லை மனசு அங்கனே தான் இருக்கும், தூக்கமே வராது.
அண்ணே, ம்
ம்
ரூம்குள்ளே மட்டும் போய் கடைக்கு போகிறேன்னு மட்டும் தயவு செய்து சொல்லிடாத, அப்புறம் அடிக்கடி வாங்கிக்க போகிற.
ம் ம் இல்லை, நான் ஏன்டா சொல்கிறேன்?
ம்.
அவளுக்கு பயந்தாண்டா நான் கடைக்கே ஓறேன்.
ஏ மூர்த்தி, சரக்கு இல்ல, கடையில ஏதோ பிரச்சனைன்னு சொன்னப்போ வீட்டுல எல்லாரும் பயங்கர சோகமா இருப்பீங்கன்னு வந்தேன். இங்க பார்த்தா எல்லாம் பயங்கர சிரிப்பால இருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாப்ள.
அண்ணா கண்ணு வைக்காதண்ண.
ஏங்க இது உங்களுக்கு தேவையா?
என் தங்கச்சி சும்மா சொல்லுது இல்லம்மா?
சும்மா தான் சொன்ன நீ.
அப்படி சொல்லு.
ஜெகா, இப்படி என் தம்பி இருக்கிறப்ப எங்கள் கடையிலே ஒரு பொருள் இல்லாமல் தொடச்சி வச்சா கூட ஒரே நாளில் திரும்ப எங்களால் கடை திறக்க முடியும். உண்மையிலே ஜெகா, என் தம்பிங்க ரெண்டு பேரும் எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணாங்க தெரியுமா? இந்த கடை விஷயமா இந்த jeeva பையன் நேற்று காலையில் எந்திரிச்சவன் இப்போ வரைக்கும் ஒரு பொட்டு தூங்கலை. இப்போ கேட்டையில் குளிச்சுட்டு திரும்ப கடைக்கு போகிறேன்னு சொல்கிறேன். தம்பி Kathir மூட்டை தூக்குறவன் கூட மூட்டை மூட்டை தூக்கியிருக்க மாட்டேன் ஜெகா. ஒத்தையில் ஒருத்தனா லாரியில் தூக்கிட்டு வந்து அவன் ஒருத்தனா இறக்கி குடோனில் வச்சான். ஏன் ஜெகா, இப்படி தம்பியாக இருக்கிறப்ப எங்களுக்கு என்ன வருத்தம் கவலை?
ஆமாம் மாப்பிள்ள.
இந்த பாத்தியா, இதோ வர்றேன்ட்டு போனவரை ஆளவே காணோம். நான் இங்கேயே உக்காந்துட்ருக்கணும்.
அண்ணன் வரேன் தானே சொல்லிட்டு போனாக.
எப்படி நேரம் ஆகுதுன்னு பாரு. ஆகாசம் வேற ஸ்கூலுக்கு அனுப்பணும்.
தனாக்கா அம்மா அனுப்ப மாட்டாளா என்ன?
அனுப்பாம என்ன இருந்தாலும் அவன் என்னைய தேடுவான்ல. இவர் மூர்த்தி அண்ணன் கூட கடைக்கு போயிருப்பார் போல, அதான் இவ்வளோ லேட் ஆகுது. என்ன Kathir தம்பி, ஒன்றுமே பேச மாட்டேங்கிறிய? ஏதாவது பேச வேண்டியதானே?
இப்ப எதுக்கு அவங்க கிட்ட பேசுறிய?
எவ்வளோ நேரம் தான் உன் கூட பேசிட்டு இருக்கிறது, போர் அடிக்காதா? ஏன் தம்பி கடை நிலைமை இப்படி ஆகிப்போச்சே, சரியாயிருமா?
சரியாகாம?
ஏன் தம்பி இப்போ என்ன கேட்ட உம்பிட்டு கோவப்படுறிய? மூர்த்தி என்ன அப்படிதான் சரியாயிரும்னு சொல்லும், அது அப்படிதான் சொல்லி ஆகணும். அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
அத்தாச்சி வாங்க, நம்ம உள்ள போய் பேசலாம் வாங்க.
அந்த புறா கூண்டுக்கு நான் வரலப்பா. அங்கே காற்று வராது, ஒன்றும் வராது,
ஃபேன் போட்டா எல்லாம் வரும் அத்தாச்சி, வாங்க.
ஜன்னலே இல்லை அங்கே, ஒரே வேக்காடால இருக்கும். என்னமோ உனக்கு கல்யாணம் ஆன அன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் இந்த ரூமில் இருந்தால் போதும்னு சொன்னாங்க, அப்படியே அங்கேயே உட்கார வச்சிட்டாங்களாக்கும். எல்லாம் பேச்சுக்கு தானா? ஏன் தம்பி நீங்கள் அதை பற்றி எதுவும் கேட்கலையாக்கும்?
நீ எங்க இருந்தாலும் இருந்துட்டு போனா அப்படியே விட்டாரு.
அத்தாச்சி கொஞ்சம் சும்மா இருக்கேளா?
ஏண்டி இப்ப நான் என்னத்த பேசிட்டேன் அப்படியே சும்மா இருங்கன்னு சொல்ற? இப்பதானே உன்கிட்ட நான் எதுவும் பேச முடியும். இல்லைன்னா தனம் இருப்பா, உங்க அத்தை இருப்பாங்க. நான் அப்ப எப்பதான் பேசுறது? ஏன் முல்ல, உங்க அம்மாவுக்கு உன் கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு உனக்கு தெரியும். ஒரு வகையில அவங்களுக்கு இது திருப்தி இல்லாத சம்பந்தம்தான். அவங்களுக்கு ஆறுதலா இருந்த ஒரே நல்ல விஷயம் நல்லா ஓடுற இந்த கடை தான். அதுவே இப்ப இல்லாம போச்சா? பாவம் முல்ல நீ.
ஜகா அண்ணன் வரும்போது வரட்டும் அத்தாச்சி. நீங்க அப்படியே மெல்ல நடந்து வீட்டுக்கு போங்க.
என்னத்துக்கு இப்ப என்னை துரத்துற?
அதான் ஆகாஷ் ஸ்கூலுக்கு போகணும் அவனை அனுப்பணும்னு சொன்னியல்ல, போங்க.
அதான் அத்தை அனுப்புவாங்கன்னு நீ சொன்னையில.
இருந்தாலும் அவன் உங்களை தேடுவான்ல, நீங்க போங்க.
அதெல்லாம் தேட மாட்டேன்.
ஐயோ அத்தாச்சி, ஜகானா வரத்துக்கு டைம் ஆகுது. எப்படியும் கடைக்கு போனா மூர்த்தி மாமாவோட அவங்க பேசிட்டு இருப்பாங்க, நீங்க போங்க.
இல்லை இல்லை, அவர் வரட்டும். அவர் தான் வண்டியில் சர்ருன்னு ரெண்டே நிமிஷத்தில் கொண்டு இறக்கி விட்டுருவாரு. நான் லொங்கு லொங்குன்னு நடந்து போகணுமா இந்த எதிர்வை இல்லை?
அதான் தெரியுதுல்ல, அப்ப பேசாம இருங்க. கடை விஷயத்தை பத்தி இங்க பேசாதீங்க.
ம், சொன்ன மாதிரி சரக்கு வண்டி வந்துருச்சு போல. என்னதான் இருந்தாலும் மூட்டை தூக்குறதுக்கு உன் புருஷனை மட்டும் விட்டுட்டு நேக்கா போயிட்டாங்க பாத்தியா? மூர்த்தி அண்ணே நேக்கா போய் கல்லாவில் உக்காந்துக்கும். jeeva எவ்வளோ தெளிவாக கணக்கு பார்க்கணும்னு சொல்லி கிளம்பிட்டாப்ல. இவர் மட்டும்தான் மூட்டை இறக்கணும். ஏன் முல்ல, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா?
ஆமாம், நான் மூட்டை தூக்க தான் போறேன். அதுக்கு என்ன அப்போ? அண்ணனுங்கெல்லாம் இந்த வேலையை செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்ன கோத்து விடுறீங்களா? இல்லை இதெல்லாம் சொன்னா இந்த வேலையை செய்ய மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? நீங்க யாருங்க இந்த வேலையை பத்தி சொல்றதுக்கு? இங்க பாருங்க, ஜகா மாமாக்காவை மட்டும்தான் உங்களுக்கு மரியாதை. அதிகம் பேச வைக்காதீங்க.
தம்பி, என்ன வார்த்தையெல்லாம் தடிக்குது? அதிகம் பேசுனா என்ன பேசுவீங்களா?
அத்தாச்சி நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
ஏய், என்ன உன்னால சொல்ல முடியாதெல்லாம் இவங்கள வச்சு சொல்ல வைக்கிறியா? நான் மூட்டை தூக்குறவன் தான், பொட்டலம் அடிக்கிறவன் தான். என்ன இப்போ இதையே எத்தனை தடவை சொல்லுவீங்க? எனக்கு புரியல. எத்தனை தடவை சொன்னாலும் நான் இப்படிதான். அப்புறம் என்னை வச்சு எங்க அண்ணனை சீன்ற வேலைலாம் வேணான்னு சொல்லி வை.
அவங்க என்னை எப்படி வச்சிருக்காங்க, நான் அவங்க மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருக்கேன், அதெல்லாம் எனக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். எங்களுக்கு தெரியாமல் யாரும் புதுசாக வந்து குட்டையெல்லாம் குழப்ப முடியாதுன்னு சொல்லு.
நான்
ஆமாம், ரூமில் ஜன்னல் இல்லை தான், புறா கூண்டு தான். இஷ்டம் இருக்கவங்க இருந்தா போதும். இருந்தே ஆகணும்னு யாரும் சொல்லலையே. உங்கள் வீட்டில் தான் பெரிய ரூம் இருக்குல்ல, இவங்க கிட்ட சொல்லு, கூட்டிட்டு போவாங்க. வந்து ஜாட மாடையாதையா சொல்லிக்கிட்டு நான் தான் உங்களெல்லாம் திரும்பி கூட பார்க்கறது இல்லைல்ல, விட வேண்டியதானே.
பாருடி என்ன பேச்சு பேசுறாப்புல பாத்தியா? இப்படிதான் எப்பயுமே உன்கிட்ட பேசுவாப்லையா முல்ல?
அத்தாச்சி, இப்ப சந்தோஷமா நிம்மதியா? அது எப்படி எனக்கு மட்டும் என் மேல அக்கறை இருக்கிற மாதிரி இங்க வரவெல்லாம் என்னைய குழி தோண்டி புதைச்சிட்டு போறிய? அது நீங்களா இருந்தாலும் சரி, எங்க அம்மாவா இருந்தாலும் சரி, எப்படி என்ன பேசிட்டு போறாங்க பாத்தியலா? எனக்கு இதெல்லாம் தேவையா அத்தாச்சி? நான் உங்ககிட்ட சொன்ன அவங்கள பத்தி ஏதாவது? அப்படி ஏதாவது மூச்சு முட்டினா நான் செத்து போறேன் அத்தாச்சி. என்னை நோவடிக்கிறதுக்குனே வராக.
எனக்கு தேவைதாம்மா, உனக்கு போய் நல்லா சொல்லணும் வந்தேன் பாரு, எனக்கு தேவைதான். எக்கேடு வேணா கெட்டு போங்க, எனக்கு என்ன? தனம் வந்து கேட்டா கஸ்தூரி அத்தாச்சியை நான் தான் துரத்தி விட்டேன்னு நீயே சொல்லிரு. என் புருஷன் வந்து கேட்டாலும் அதவே சொல்லு.
அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் திறந்திருக்கிற ஒவ்வொரு நாளும் நான் தோத்துட்டேன்னு அர்த்தம். நிரந்தரமா மூடுறதுக்கு சூப்பர் மார்க்கெட் அது இதுன்னு ஆயிரம் திட்டம் இருந்தாலும் உடனடியாக கடையை மூடுறதுக்கு இப்பவே ஏதாவது பண்ணி ஆகணும். ஜனார்தனனை பகைச்சுக்கிட்டு ஒருத்தன் கடையை நடத்துறானா அப்புறம் என்னடா பிரயோஜனம்?
வீம்புக்குன்னு எங்கேயோ அடிச்சு புடிச்சு திறந்துட்டாங்கய்யா. இனிமேல் தொடராதியா.
தொடரக்கூடாது. பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல எது கேட்டாலும் இல்ல இல்லைன்னு சொல்ற நிலைமை வரணும்.
வருங்கய்யா, கண்டிப்பா வருங்கய்யா.
ம் என்னையா உன் வாயில என்னையா வச்சிருக்க? பேசினா என்னவா?
நான் என்னங்க சொல்றது?
பாண்டியன் ஸ்டோர்ஸ் மேல Sathyamoorthy விட உனக்கு தான் அக்கறை அதிகம், நல்லா தெரியும்.
எனக்கு என்னங்க ஐயா அக்கறை? நம்ம வீட்டு பொண்ணை கொடுத்துருக்கோம். அவங்கள அடிச்சா பொண்ணு சேர்ந்து தானே கஷ்டப்படும்.
கஷ்டப்படட்டும், அவளால தானே சின்ன பசங்க கிட்ட எல்லாம் அசிங்கப்பட்டு நிக்கிறேன். இன்னும் நல்லா கஷ்டப்படட்டும்.
என்னதான் சொன்னாலும் மீனா நம்ம வீட்டு பொண்ணுங்கய்யா. அவ கஷ்டப்பட்டா உங்களால தாங்க முடியுமா?
ஏன் அப்பனை அசிங்கப்படுத்தினது தெரியாம இருக்குமா அவளுக்கு? அப்புறமா ஏன் அவ அந்த வீட்டுல இருக்கா? ஐயோ அப்பாவை இப்படி அடிச்சிட்டாங்களேன்னு சொல்லி அவங்களோட சண்டை போட்டு மொத்தமா இங்க வந்திருக்க வேணா.
பொண்ணு அப்படி பேசாதீங்க ஐயா. அவ வாழ்க்கை என்னாகும்?
உனக்கு என்ன மீனா மேல என்னை விட அதிக அக்கறை? நீ ஒன்று பண்ணு குமார், நீ நம்மாளுன்னு அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் பயலுகளுக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியாதுங்கய்யா.
நீயும் அவரும் போய் பாண்டியன் ஸ்டோர்ஸில் உள்ள மொத்த சரக்கையும் வாங்கிருங்க.
சரிங்கய்யா.
சும்மா போய் கேட்டுறாதீங்கடா. கல்யாண ஆர்டரு பாண்டியன் ஸ்டோர்ஸில் வாங்கினாதான் தரமாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி வாங்கிருங்க.
புரியுதுங்கய்யா.
அவனுங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது. ஆனால் சரக்கையும் அங்கே விட்டு வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நடுத்தர கடையெல்லாம் சில்லறை வியாபாரத்தையும் ரெகுலர் கஸ்டமரையும் தான் பார்ப்பாங்க. மொத்தமாக யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அதனால எப்படியாவது பதமாக பேசி வாங்கிடுங்க.
நாங்கள் பார்த்துக்குறோம் ஐயா.
அரிசி, பருப்பு, மிளகா, மல்லி, எண்ணெய், சர்க்கரைன்னு எல்லாத்தையும் அள்ளிடுங்க.
சரிங்கய்யா.
ம்
எல்லாத்தையும் வாங்கிடுறேங்கய்யா.
மூர்த்தி விவரமா இருப்பான். அவன் இல்லாத நேரமா பார்த்து போங்க.
சரிங்கய்யா.
மொத்த சரக்கையும் வாங்கிட்டா மறுபடியும் ரோட்ல தான் நிற்பானுங்க.
ஆமாங்கய்யா.
எங்க போய் பொருளெல்லாம் உருட்டிட்டு வந்தானுங்கன்னு எனக்கு தெரியும். அங்க நான் பேசிட்டேன். அடுத்த தடவை எங்கேயும் வாங்க முடியாது.
சரிங்கய்யா.
கிளம்புங்க.
வரேங்கய்யா.
ம். என்னையா அவன் அடிச்சா இங்க வலிக்குதா? சம்பளம் வாங்குறது எங்க விசுவாசம் அங்கேயா? கொன்னுடுவேன்.
ஏண்டா jeeva, இவ்வளோ நேரம் தூங்காமல் வேலை செஞ்சால் ஒரு மனுஷன் உடம்பு எனத்துக்கிடாங்க.
தூக்கம் வந்தா இங்கே ஒரு மணி நேரம் படுத்து இருந்துச்சா சரியா போக போகுதுண்ணே.
ஏன்டா இங்கே தூங்குற? வீட்டில் போய் நல்லா தூங்கி எழுந்திரிச்சு வா.
ஏன் வீட்டுக்கு போனா ஏன் உடனே வர முடியாது அப்படின்னு நினைக்கான்.
உடனே யாருக்கு உன்னை வர சொன்னது? அவன் கண்ணை பாருங்க எவ்வளோ கிறக்கமாக இருக்காண்டு. ராத்திரி பூரா தூங்காமல் வேலை செஞ்சிருக்கேன்.
அதை சொல்லல மூர்த்தி. ஏன் புது பொண்டாட்டி வீட்டில் இருக்கும்போது ஏன் போய் தூங்க முடியுமா? நீயே சொல்லு.
சும்மாவே இருக்க மாட்டீங்களா மாமா? எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுறது. ஆமா, புது பொண்டாட்டி. இப்ப போனா கூட நேத்து ஏன் வெளியே போனேன்னு ஒரு மணி நேரம் சண்டையை போடுவா.
ஏன் அதான் புது பொண்டாட்டி. ஏன் பழைய பொண்டாட்டியா இருந்தா வந்தாவா வரண்டா போ, அது வரவே செய்யாத அப்படிலாம் சொல்லுவா.
இப்போ நீங்க சும்மா இல்லைன்னு வைங்க, பின்னால அரிசி மூட்டை கிடக்கு, அதோட சேர்த்து உங்களையும் அடிக்கிருவேன், பாத்துக்குங்க.
ஏய் ஏன் மூர்த்தி, அவனை பாத்தியா? அவன் என்ன சொல்லலாம் பாத்தியா?
மாமா, என் தம்பிகளை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். சொன்னால் உடனே செய்வாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க.
அவன் செய்யாட்டலும் நீ செய்ய சொல்லு போலுக்க. வாமா, என்ன வேணும்?
அண்ணா, துணி சோப்பு குளிக்கிற சோப்பும் கொடுங்க.
ஆ jeeva, இருடா அந்த வரேன்.
ஆ என்னண்ணே?
நீ உட்காரு.
அண்ணே
அட கொஞ்ச நேரம் உட்காரா, இந்த வரேன்ப்பா. ஏ உட்காரா.
வேணாம்ண்ணே. என்னண்ணே நீங்கள்?
ஐயோ ஒருத்தன் என்னப்பா வேணும்?
இந்த லிஸ்ட்ல இருக்கிறத கொடுங்கண்ணே.
சரியா போச்சு.
இரநூத்தி பத்து ரூபா கொடுப்பா.
இந்தாங்கண்ணே.
டேய் இதில் பாக்கி.
ஏ மூர்த்தி, உன் அருமை தம்பி கல்லால உட்காந்து தூக்குதான் பாரியா, விளங்குமா?
மாமா சும்மா இருங்க மாமா, பாவம் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போகிறேன்.
ஏ கல்லால உட்காந்து தூங்க கூடாதுப்பா.
ஓ மாமா, தூக்கம் வந்தால் எங்கே வேணாலும் தூங்கலாம். கொஞ்ச நேரம் கத்தாமல் இருக்கீங்களா? தூங்குறவனை எழுப்பி விட்டுருக்கீங்க போல. என்னாச்சுடா எதிரே?
அண்ணே, வீட்டுக்கு வந்து சரக்கெல்லாம் இறக்கி அடிக்காச்சுண்ணே.
சின்ன குழந்தை தூங்குது, சத்தம் போடாத.
மாமா, அவன் தூங்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
மூர்த்தி அண்ணா, மணி அண்ணன் ஹோட்டலுக்கு ஒரு மூட்டை அரிசி கேட்டிருந்தோமே, அனுப்பிட்டீங்களா?
அது அனுப்பியாச்சுண்ணே. சரவணன் தானே அது கொண்டு போனான். அது அப்பயே வந்திருக்கும் பாருங்கண்ணே.
அப்படியா? சரிப்பா, நான் பார்த்துட்டு கூப்பிட்றேன்.
ம்.
மாமா, என் தம்பி jeeva பார்த்தீங்கல்ல, எப்படி தூக்கிட்டு இருந்தாலும் எந்திரிச்ச உடனே டக்கு டக்குன்னு பதில் சொல்கிறேன் பாருங்க. அதே என் தம்பி.
ஆமா, உன் தம்பி பெரிய கம்ப்யூட்டரு, டக்கு டக்குன்னு பார்த்து சொல்லலாம்.
<laughs>
தம்பியை விட்டு கொடுக்க மாட்டே நீ.
<laughs>